ராஜப்பர் சூப்பர்யா.
யாரு நீர் வர காரணம் என்ன? நான் உள்ளே சென்று எனக்கு சொந்தமான மான் குட்டியை நீ யாரும் பிடித்திருப்பேன். இடையில நிக்கிறீங்களே, இடையில மறிக்கிறீங்களே, இடையில காட்டுறீங்களே.
மான் குட்டியா?
ஆமா, இதுக்குள்ள.
எதுக்குள்ள போகுது? நீங்க சொல்லியே இழுச்சா பையன்
உள்ள போயிருக்கியா? உள்ள போ.
என்னையா வர்றாள் பூரா இம்சைக்கே வர்றீங்க.
மான் குட்டியை பிடிப்பதற்காக நீ யாரும் உள்ள போய் நான் பிடிச்சிருப்பேன். என்னுடைய வேலையை நீங்க தடை செய்யறீங்க.
இடத்துக்கு காவலாளி நான் சொல்றேன் வல்ல.
வேட்டைக்காரன் நான் சொல்றேன், வேட்டைக்காரன் நான் சொல்றேன், மான் குட்டி உள்ள போயிருக்கு.
காவல்காரன் நான் சொல்றேன் மானே வல்ல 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 வல்லையா இரியா வந்துச்சுங்கிறதுக்கு ஆதாரம் என்ன?
மான் உள்ள வந்திருக்கு, உள்ள போயிருக்கு, உள்ள போயிருக்கியா? என்னது
மானு வந்திருக்குங்கிறது ஆதாரம் என்ன?
இருக்குல?
என்ன ஆதாரம்?
ஆதாரம் இருக்கியா?
எப்படி விவரம் வேணும்ல
ஆதாரத்தை சொல்லணுமா இல்ல நீங்க?
ஐயா? இந்த இடத்துக்கு எல்லை காவலாளி நான் தான், சரிங்களா?
சரி,
என்னை தவிர பிற ஆடவர் உள்ள நுழையவே கூடாது. அப்படியாப்பட்ட காவல் என்னுடைய காவல், சரிங்களா? அப்ப மான் எப்படியா உள்ள போயிருக்கு?
மான் குட்டி உள்ள போயிருக்கின்றேன்.
மான் குட்டி எப்படி உள்ள போயிருக்கு? சரியா? என்ன தாவிட்டு அப்படியே ஓடியது போய் மானு குட்டியை புடிச்சிட்டாலும் இங்க அப்படியே தகர்த்து புடுவியா?
இப்படித்தான் போச்சுருக்காங்க சொல்றேன் நானு. பிடிச்சேன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாத்தியா மான?
தகத்துறன்னு நீங்க நினைக்கிறீங்க.
இரியா நான் கேட்கிறேன், மான் குட்டி உள்ள போயிருக்குன்னு சொல்றீங்களே, மான் குட்டி உள்ள போயிருக்குன்னு சொல்றீங்க, இரியா இங்க பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கியா?
தகத்துல என்ன? ஆமா
அப்பா மான் குட்டி உள்ள போயிருக்குன்னு சொல்றீங்களா? இந்த மான் குட்டியும் முதல்ல எங்க பாத்தீங்க?
ஆமா, வெள்ளிமலைக்கும் மேல்மலைக்கும் இடையில பார்த்தேன்.
வெள்ளிமலை எங்க இருக்கு? வேலிமலை எங்க இருக்கு?
அது என்ன மலை?
இது வந்து எங்க மலை, எங்க மலை இது வந்து வேலி மலை.
உங்க மலை என்ன மலை? அது அதோ தெரிகிறது பாருயா, கண்களை கெட்டிய தூரத்துல தெரியுது பாத்தீங்களா?
என்னது?
அதுதான் வெள்ளிமலை. தெரியுதா இல்லையா?
ஏன் லாரி விடுறாயா தெரியுது, எனக்கு பில்டிங் தாயா தெரியுது.
ஏன் அதுக்கு பின்னாடி பாரியா,
அதுக்கு பின்னாடி கருமோசன் இருட்டா இருக்கு. எங்கிட்டு போய்
கொஞ்சம் நல்லா கண்களை வந்து கூர்மையா வச்சு பாருங்க. தெரியுதானே?
கூர்மையா வச்சு பார்த்தாலும் அப்படிதான் அதான் தெரியுது.
தெரியுதா இல்லையா?
லைன் தாயா போகுது வருஷம் வருஷமா.
தெரியவே இல்லையா?
இல்ல
உண்மையிலே தெரியல. ஏன் நிஜமா தெரியலையா? நல்லா பாத்துக்க, அப்புறம் சொல்லக்கூடாது. தெரியுதா இல்லையா?
இரியா எங்க மாமா என்னமோ சொல்றாரு, லாரியில மஞ்சட்டு மாடு தான் போகுதா?
அதுக்கு பின்னாடி பாக்கணும்யா.
அப்படியா?
தெரியுதா இல்லையா?
தெரியுதியா தெரியுதியா தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியலையா? மாமியாரை வச்சுங்க கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சா?
ஏயா தெரியுதியா? அப்படியா? என்னால தெரியலன்னா மாமியார் வச்சிருக்க முடியலையா? கால கொடுமையா.
இல்ல விடணும்னு நான் நினைக்கிறேன்.
விடியா விடியான்னு எதுல விடுறதா?
இங்க பாரியா, உள்ள விட்டமான பிடிக்கணும்யா, உள்ள விட்டமான பிடிக்கணும்.
அப்பா அப்படியா? இப்ப உள்ள போனமானா ஆண் மானா பெண் மானா?
பெண்மான், பெட்டைமான், அதை பார்த்து தானையா?
பெண்மான் எதை வச்சு, பெண்மான் எதை வச்சா சொன்ன? மானுக்கு அடையாளத்தை சொல்லியா?
ஏ அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கியா?
என்ன
அம்மா பெண்மான் எப்படி தெரியுங்களா?
எப்படி?
மான்கள்ல பல வகை.
என்ன ஐயா உங்க பிரச்சனை? இல்லையா என்ன? அட என்னய்யா உங்க பிரச்சனை? இங்க ஏன் பிரச்சனை பெரிய பிரச்சனையா? இரியா ஏயா என் இடத்துக்குள்ள நுழைய தெரிஞ்சாரு, நான் அந்த ஆளை நிப்பாட்டி வச்சு பேசிக்கிட்டு கிடக்குறேன். இங்கே வா அங்க வாண்ணா. என்னையா பிரச்சனை உங்க பிரச்சனை?
இப்ப உள்ள போனது என்ன மானு?
பெண்மான்.
பெண்மானு எதை வச்சு பாத்தீங்க?
பெட்டை மானை பார்த்த உடனே தான்.
பெட்டை மானு எதை வச்சு அடையாளத்தை சொல்லியா?
மயிலை பார்க்கிறோம்.
சரி,
மயிலை பார்க்கிறேன்னா மயிலை பார்த்த உடனே நீளமா இருக்கும்.
என்னது அப்படி சொல்லிய?
தோகை.
மொத்தத்தையும் மயிலுக்கு நீளமா இருக்கும்னா எது நீளமா இருக்கும்?
ஆணுக்கு ஆணுக்கு நீளமா இருக்கும் இல்லையா?
ஆஹா, மயிலுக்கு தோகை சரி, குட்டியா தான் இருக்கு.
ஆண் மயிலுக்கு தோகை நீளமா இருக்கும். பெண் மயிலுக்கு குறுகியதா இருக்கும்.
ஆமா ஆமா,
அதே போல சேவலை பார்க்கிறோம். சேவலும் கோழியும் பார்க்கிறோம். பார்த்த உடனே சேவலை பார்த்த உடனே ஆகா சேவல்ரா ஆண்றா.
ஆமா,
அதே போல கோழியை பார்த்த உடனே ஆகா பெட்டை. அதே போலதான் என்னுடைய மான அம்மா
எப்படி எப்படி எப்படி
சேவலுக்கு தலையில சொண்டை இருக்கும்.
ஆமா, சேவலுக்கு கொண்டா இருக்கு, கோழிக்கு சரியா சரியா இருக்குமியா இருக்குமியா.
இருக்கும்ல? இருக்கும்ல? அப்படி அதே போல எனது மான்குட்டியை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரி. ஓ,
ஆகா இந்த மான்குட்டி பெட்டை மான் எப்படி தெரிஞ்சுக்க முடியுமா? ஓடும் பொழுது ஓடும் பொழுது வாழை தூக்கிட்டு ஓடிச்சுன்னு வச்சுங்களேன், அது ஆண்மான்.
ஓ, சரி.
வாழை மடக்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதான் பெண்ணு.
சரி, அப்படியா?
பெண் என்றால் மென்மை, மென்மை என்றால் மேன்மை உள்ளே படைத்த பெண்மானது.
சரிங்க.
அப்படிப்பட்ட பெண்மானை பார்த்தீங்களா? அம்மானை அழகு மிகு கண்மானை ஆடி வரும் பெண்மானை தேடி வரும் பெருமானை தேடி வரும் பெருமானை அம்மானை அழகு மிகு கண்மானை ஆடி வரும் பெண்மானை தேடி வரும் பெருமானை தேடி வரும் பெருமானை. நம்பிய பெண்ணொரு தாரகை அவள் வானிலே ஒரு வானகம். நம்பிய பெண்ணொரு தாரகை அதில் வானிலே ஒரு வானமும். விண்ணகம் மாறினாலும் பெண்ணகம் என்று மாறாதிருக்கக்கூடிய அந்த மான்.
சரியா, நல்லா நல்லா பேசுறீங்க.
அதனாலதான் சொன்ன அது பெட்டைமான் என்று.
இங்க வாங்க. உங்க பேரு?
எனது பெயர் கந்தவேடன்.
உங்க அப்பா பேரு?
சடையன் வேடுவர்.
அம்மா பேரு?
பார்வதி வேடுவச்சியா? சரி, இவ்வளவு கேட்கறீங்களே, நீங்க யாருங்க?
நான் யாரு தெரியலையா?
நீ
நொய்த்த மையன் நான் தாயா வீரத்தேவன்.
ஐத்தமையனா? ஐத்தமையன் எங்க ஐத்தமையன்?
ஆமையா
ஏய், சின்ன வயசுல
ஆமையா.
டவுசர் கூட போட வந்துருச்சு.
டவுசர் மறந்த மட்டும் சொல்லிடுற.
ஏய்,
முடியல. கம்மாயில குளிக்கும் போது ரெண்டு பேரும் மொட்டை முடியாதே குளிப்போம்.
மாப்பிள்ள இல்லையா மீன் பிடிச்சு விளையாண்டோம் இல்லையா?
ஆமா.
மீன் பிடிக்க தெரியாம நீங்க கூட நிக்கிறீங்க இல்லையா? எங்க நின்றீங்க?
எங்க?
கரையில நிக்க.
சரி.
நான் கூட மாப்பிள்ளை கேட்கிறாரே மீன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கீழே இறங்கி.
நான் தாயா, நான் தாயா.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
மச்சான் மச்சான், நீ பொய்யெல்லாம் சொல்லப்படாது.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
நீங்க மானத்தை தெரியுதுல, வேற எதையும் தெரியுதுங்க.
மாப்பிள்ளை நான் தேடி இருந்தது மானம்
வேற வேற
மங்கை.
மங்கைனா
அது உன் தங்கை.
அதுக்கு
உன் தங்கச்சி தான் மாப்பிள்ளை தேடி வந்தேன்.
ஓ கூட்டிக்கிட்டு, ஓ கூட்டிக்கிட்டு ஓடணுமா?
என்னய்யா சின்ன வயசுல அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? அதுக்கு தான் மாப்பிள்ளை வந்திருக்கேன்.
என் தங்கச்சியாவா? பாலே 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 பாலே. நீங்க என்ன செய்றிய?
என்ன செய்யணும்?
மானை துரத்தி போற மாதிரி போங்க.
உள்ள போனா
என் தங்கச்சி மட்டும் அங்க இல்ல, உங்க தங்கச்சி ஒரு குந்தாணி கிடக்குறா, உள்ள உள்ள கிடக்குறா.
எனக்கா?
நீங்க போதுவாரு போங்க, பொது பொதுன்னு வந்தாலும் வருவா.
சரி.
ஆனா எதுவும் செய்யக்கூடாது.
நான் பார்த்துக்கிறேன்.
அடையாளம் சொல்றேன்.
நான் ஏய்
அத எங்கரியா? என் தங்கச்சி எப்படி இருக்கும்னா அடையாளம் சொல்றேன்.
சரி.
அதை விட உங்க தங்கச்சின்னு சொல்றேன்ல, அதுக்கு அடையாளம் நல்லா பாருங்க.
ஆ ஆ
தொடையில மச்சம் கிடக்கும்,
ஏய் எதுலையா?
தொடையில மச்சம் கிடக்கும்.
தொடையில.
நல்லா முட்டாகல மச்சான்.
நான் தொடையில.
இரு, எனக்கு சொல்றதை கேளியா. நான் தொடையில நீ தொடையில சொல்லாம தொடையில இடையில வடையில சொல்றதை கேளியா.
ஆ இல்லையா? இல்லையா? ஆ
அந்த அந்த மச்சத்தை பார்த்த உடனே இதுதான் உங்க தங்கச்சி நீங்க நம்பிடணும். சரிங்களா?
நிஜமா உண்மைதானா?
ஆமா.
அப்ப தொடைய பார்க்கணுன்றீங்க.
தூர் கணக்கு இருக்கு, தூர் அடி வாங்கியிருக்கோம்.
அப்ப உள்ள போனா வருமா?
உள்ள போனா புள்ள வரும். நல்லா இருப்பையா?
ஆ
என் பொண்டாட்டி எதுவும் செஞ்சிடாதயா, சத்தியம் பண்ணியா?
கவலைப்படாதயா, நான் பாத்துக்கிறேயா, நான் பாத்துக்கிறேன்.
யார் என் பொண்டாட்டியவா?
ஏய் என் தங்கச்சி இல்லையா அது?
நான் என்னையா வேணும் உனக்கு?
ஏன் நீ என்னங்கண்ணே மச்சான் இல்லையா?
நான் என்ன வேணும்? மச்சான் தானே.
மலைக்கு போனாலும் மாமச்சினே உருவணும் இல்லையா?
மாமன் மச்சான் உதவி. ஆமா, உருவனு.
உருவ முடியும் இல்லையா?
என்னையா மாமி மச்சான் போய் அங்க போயா உருவாங்க? போயா போயா.
சரியா? போகுதுவா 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 போகுதுவா.
ஏப்பா போகுது போகுதுங்க, எங்கடா வருது?
இங்க பாருங்க.
ஐய போகவும் இல்லை. இந்த
போகுதுவா போகுது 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 போகுதுவா போகுது போகுது
ஆஹா
வலது மான்களை பெருமான் கரையும் நீங்களே. வலது பெருமான் கலை பெருமான் கரையும் நீங்களே. சில கவிகள் சில கவிகள் வலது பெருமான் கலை பெருமான் நீங்களே.
செல்லக்குட்டி, உன்னை ஏன் கூப்பிடு தெரியுமா?
மனத்தோட வந்தவரே மபலசிங்கம். ஏய் ஏற்கனவே மணி 4:30 ஆச்சு.
சரி,
அந்த பிள்ளை ஏற்கனவே குளிர் தாங்க முடியாம தான் ட்ரெஸ்ஸை எல்லா ஊரும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நீட்டாக வரும்.
குளிர் தாங்க முடியலன்னா சரி.
குளிர் தாங்கலையா? ஆமா, இவன் மட்டும்தான் அப்படியே அப்பா.
என்னைய கட்டி பிடிக்க சொல்லுங்க, என்னைய கட்டி பிடிக்க சொல்லுங்க.
ஆ பொம்பளை பொம்பளை கட்டி பிடிச்சா எப்படி?
ஆடுற கட்டி நீ
போய உன்னைய கண்டுபிடிச்சு
ஏய் நான்
நிக்கிற வச்சுக்கிட்டே.
போ போ.
கேட்கிறேன் இல்ல, சத்தியமூர்த்தியை இரியா, சத்தியமூர்த்தியை கட்டிப்பிடிச்சா அது வேற, செல்வராஜை கட்டிப்பிடிச்சா வேற.
சரி வந்தது வந்ததுக்கு வர்றேன்
உன்னை கட்டிப்பிடிச்சு என்ன வேணாம், ஒன்றும் இல்லை.
ஏன் ஏன்னு அட சூடு ஏத்திக்க மாட்டேன்.
நீ பெரிய மொட்டு. மனைத்தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், நீங்க யாரை தேடி வந்திருக்கீங்க? மாப்பிள்ள சிங்கம், மாப்பிள்ள சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்.
ஐயா மச்சான் வராரு, ஐயா என்ன சொன்னாரு?
நீ வாசிய வாசிக்கிற மாதிரி குட்டிய பத்தி ஆடியா நல்லா ஆடியா டப்பு டப்புன்னு.
விட்டவா?
இங்க வாயா, இங்க வாயா, வேற நீ வாயா. இங்க வந்து ஒரு 4 ஆட்டம் போட்டாத்த இவ ஒரு மாதிரியா நடுக்குறான். என்ன ஐயோ ஐயோ
அடிமட்ட புட்டு காரி வளவி கொண்டக்காரி,
மத்தா போட்டு காரி வாழ கொண்ட காரி.
அடிமட்ட புட்டு காரி வளவி கொண்டக்காரி, கெட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கைகமணி போட்ட பிள்ளை,
ஏப்பா நான் கேட்கிறேன், இந்த டான்ஸ்காரே இரியா, ஏ எரி
வேடுவர்ல
ஆடுனா ஆடு.
உனக்கு இருறா, உனக்கு எப்படி சம்பளம் உனக்கு? ஆனா கொடுக்குறவன், ஆனா கொடுக்குறவன்
இல்ல மாமா, வேடுவர்னா பரவாயில்ல, இவர் எங்க இருந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இப்படி இப்படி.
அப்ப நீ இந்த நோகாம ஆடுற ராஜபட்டை பார்த்துருக்க, என் தம்பி எப்படி இல்லை உன்னை நோ
ஆமா, வேடுவர். நானும் வேடுவர் இப்படி ஆடி நான் பார்த்ததே இல்லை.
மச்சான் தரு தரு இந்த ஆட்டத்தை நீ தனித்தனியா நீ உன்னை ஆடி அந்த பிள்ளை அதே ஆட்டம் ஆடுது.
பாரு, இப்ப பாரு. அப்ப நீ எதுக்கு வந்திருக்க?
ஆடி நான் தனித்தனியா ஆடுவோம்யா.
ஆடியா என்ன ஆட விட்டு நீ வேடிக்கை பார்க்க
ஓடி முதல்ல ஆடி அந்த புள்ளைய இன்னைக்கு சொட்டிய ஓடிக்க நீ ஆடி ஆடியா.
அந்த பிள்ளைக்கு நீ மாமாவா? நீ
காலங்கட்ட மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காலத்தோட சமைச்சு வச்சு உள்ள சமைச்சு வச்சு அட கொதிக்குது கடு கொதிக்குது குக்கரில் கொதிக்குது
குக்கரில் கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது.
அழகத்தான்.
ஏய் ஏ ராஜா பாட்டும் அந்த பிள்ளைய சூப்பர். ஆனா பப்புனுக்காரன்
மான மசத்திலோட பிடிக்க முடியாது. ஏயா பொம்பளைய கட்டிக்கிட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு கிடக்குற எங்கேயா
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே.
நீங்க முன்னாலே போனா நான் பின்னாலே வாவே.
இரியா நான் கேட்கிறேன்.
வேலூர் மிஸ்டர்
ஏ இருமா, இவ்வளவு தூரம் பேசுறீங்கள ராஜா பாட்டு, நான் பாடுற மாதிரி உட்காந்து ஆடுவியா? உட்காந்து ஆடுவியா?
பாடுங்க எங்கிட்டாரு பாடுங்கய்யா.
அடிபட்ட புட்டு
பொட்டு காரி வாழ சொந்த காரி. ஏ இருடா, ரேபோ ரேபோ.
சாமி
சூப்பர்யா. அண்ணே கை தட்டுங்க, இருக்கிறவங்க கை தட்டுங்க. நான் வந்து இந்த நேரத்தில் ராஜா பாட்டு இப்படிலாம் ஆடி நான் பார்த்தது.
பரவாயில்ல.
தம்பி நீ எப்படி ஆடுற? அண்ணன் மனசுக்கு கைகுடியா கைகுடியா.
இங்க இருங்க. அவர் இப்படி மட்டும் இல்ல.
நான் கேட்கிறேன், உனக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது வேஸ்ட்டு.
போயா நீ 4000 சம்பளம் வாங்குற என்ன யாரு என்ன யாரு நிக்கிற சிலையாட்ட ஆம்படா உன் முகம்.
ஆனா ரெண்டு பேரும் களவாணித்தனம்.
நான் கேட்கிறேன், அந்த ஆளு மாதிரி ஆட முடியுமா முடியாது? அதுதான் கேள்வி.
தூக்கு போட்டு தொங்கு நீ ஆம்பளையா?
என்ன மசருக்கு ஏடி
உன்னை கட்டணம் புழு புழுன்னு தான் இருக்கு. அந்த ஆளு எப்படி உட்காந்து உட்காந்து செய்யறாரு.
வாய் மட்டும் கிளிய கிளிய பேசுற.
நீ அந்த மாதிரி பண்ண.
உட்காருடி, ஆம்பளை உட்காந்துக்க, பொம்பளை உட்காருடி.
அதனாலதான் நானும் பாருங்க போட்ட மூட்டு பிரிஞ்சிருக்கணும். இல்லையா நானே பிள்ளை வந்து பிரசவம் பார்த்தா 3 மாசம் கழிச்சு வந்திருக்கேன்.
பா சரிப்பா, நான் இருப்பா, கையெடுத்து கும்பிடுறேன், இருப்பா, நேரமாச்சு.
நீ வேற மூட்டை பிரிச்சு வந்துருவ போல இருக்க.
நம்ம ரெண்டு பேராவது ஆடுவோம்யா. வாயா வாயா உட்காரியா.
ஆஹா, இது விளங்காது.
குற்றால அருவியிலே குளித்தாலும் மயங்காது.
என்னடா இது?
ஆடியா என்ன
இவன் நான் தான் சொல்லிருக்கேன்.
அந்த ஆளு காலை எப்படி ஆடுற, இப்படி இப்படி ஆட்டுறீங்க என்ன
அந்த ஆள் ஆட்டாத, நீ ஆட்ட விடுதானே? நீ ஆம்பளை ஆட்ட மாட்டேன்.
என்னல அது என்ன?
அந்த ஆள் எப்படி கால் ஆட்டுறாரு, நீ குட்டி ஆட்டுற. ஏன்டி உண்ட?
இருவே
நீ எப்படி பேச குண்டி ஆட்டுற? கால் ஆட்டியா?
இருடி, நான் கேக்குறேன், உன்னால முடியலைன்னா ஏன்
ஏய், கால் ஆட்டுற, குண்டி ஆட்டு.
ஆனா இந்த நாடகத்தை கெடுத்து ரெண்டு பேரும் தானே? ஆனா நல்லா ஏமாத்துறீங்களா ரெண்டு பேரும்? பரவாயில்லையே.
எங்க அந்த ஆட்டம் அவர் ஆடின மாதிரி ஆடு பாப்போம்.
ஏய் கரண்ட் புதியாச்சு.
நீ ஆடு, நீ ஏறியா வெட்டி கூட. எங்க
இங்க பாரு. ஏய் ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு இருக்கீங்க.
இப்ப வாசியா வாசிக்கையா
எங்கடா அப்படியா?
கரெக்ட் தானே ஆட்டினாரு.
ஆமா,
அப்படி உன் வாயில ஆட்டினாரு அவர். இப்படி இப்படி ஆட்டினாருன்னா இப்படி ஆட்டினாரு.
நீ ஆடுறா.
என்ன நீ ஆட்டுற? அந்த ஆள் அப்படி ஆட்டினாரு.
அடி லூசு முண்டை, இங்க வாரு, இப்படி இப்படி ஆட்ட முடியும், அப்புறம் இப்படி இப்படி ஆட்ட முடியும்.
அவர் இப்படி இப்படி தானே ஆட்டினாரு.
என்னையும் ஆட விட மாட்டேங்கிறா, அவளும் ஆட மாட்டேங்கிறா. ஏன்டி?
ஏய் நான் கேக்குறேன், நீ ஆட தெரியல, அந்த பிள்ளைக்கு ஆட தெரியல,
ஏ என்னைய ஆட விட மாட்டேங்கிறாயா?
எப்பதான் ஆடுவ?
அந்த ஆளு எப்படி ஆட்டினாரு? அது மாதிரி ஒரு தடவை நினைச்சு ஆட்டிருக்கியா நீ என்கிட்ட?
எங்கடி ஆட்ட விடுற? நாசமத்து போறவளை எங்க ஆட்ட விடுற?
நீ ஆட்டல.
கண்டுபிட்டா. ஏய் கண்டுபிடி.
யார் இது? யார் இந்த பெண்மகள்?
இந்த லூசுதே உங்க தங்கச்சி.
ஆஹா, அந்த லூச கட்டிக்கிற நீ யாரு?
சின்ன சின்ன பார்த்தல
என் தங்கை.
யார் யார் லூசுன்ற? ஏய்யா, யார் லூசுன்ற? யார் லூசுன்றன்னு கேக்குறேன்.
இருடி, இந்த 5 மணிக்கு மேல ஆயிட்டாலே இப்படித்தே தெரியவா, யாரடா புடிச்சுக்கிட்டு இழுப்போம்னு.
யார் லூசுன்ற?
ஆமா மச்சான், சரி
கவலைப்படாத, உனக்கு சரியாயிரும். அதுவும் சரியான இது மாதிரி சரியாயிரும்.
சரி சரி சரி.
தங்கி வாழ்க மருமகனே.
அண்ணே,
உரைச்சிக்கிட்டு இருக்கிற எதை வச்சுட்டு உரைச்சு?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன்.
உன் அண்ணன் வாயில வைப்பியா? தள்ளி முதல்ல முகரைய பாரு.
உகரகட்டை பாரு, வாழ வைப்பாங்க.
தங்கச்சி வாடா,
ஹலோ.
ஊர சங்கு பூத்தாச்சு.
உன் வாயில விட்டாங்க, போடி முதல்ல.
மாலை பொழுது நனைய நனைய அலையலையதடி, நீயாசை வடிய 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 வாடுது.
மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, உன் நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுத்ததடி.
ஆமாமாமா ஆமாமாமா ஆமாமாமா.
குளிருது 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 குளிருது. முழுதும் நனைய நனைய அலையடிக்குதடி, வெயிலாசை வெள்ளம் வலிய வலிய அலையடிக்குதடி. மயங்கி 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 கதை படிக்குதடி, உன் நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுத்ததடி. நீயும் செய்தேனே நான் புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர.
நான் உன்னை அடியே நான் உன்னை அடியே.
புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தந்தனம் தலைவாழ தலைவாணி வாழ்க, உன்னை போல் உடல் கொண்ட அழகே வருக. பொங்குது பொங்குது இன்ப கனவுகள், சின்னது சின்னது இன்ப நினைவுகள்.
ஓ
ஆடை முழுதும் நனைய நனைய அலையடிக்குதடி, வெயிலாசை வெள்ளம் வலிய வலிய அலையடிக்குது. மயங்கி மயங்கி கதை வழுக்குதடி, உன்னை நினைவு வந்த மனதில் என்று குரல் கொடுத்ததடி.
அம்மா அம்மா அம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
அம்மா அப்பா ஐயா அம்மா அப்பா எனக்கு இல்ல பழக்க பாகுது.
லூசு குடும்பம்.
சரியான லூச கூட்டியாந்துருக்கேன் நான்.
அண்ணா அண்ணா வணக்கம் அண்ணா.
இருடி, ஓ நல்லா இருக்கா?
எதற்காக அழைத்தீர்கள்?
குளிருதுலாமா?
அடியே இங்கே இருடி, நான் சொல்ற கேட்ட மைக்கை விட்டுட்டு தள்ளியாவது நில்லுடி.
அங்கிட்டு போடி.
குளிருதுலம்மா?
அண்ணா அண்ணா டேய்
ஓ
ஏய் வாடா வாடா சீக்கிரம் வாடா.
அண்ணா, எது கூப்பிட்டீங்க?
தங்கச்சி, நம்ம இனத்தவர் வந்திருக்கிறார்.
ம், எதுக்கு?
அதோ தெரியுது வெள்ளிமலை. அந்த வெள்ளிமலையிலிருந்து மான துரத்தி வந்தார்கள்.
எங்க தெரியுது?
எங்க அங்க தெரியுது வெள்ளிமலை? நீ சொன்ன நான் கேட்டுக்கணுமா? எங்கேயா தெரியுது வெள்ளிமலை?
நேரமா தை 1ஆம் தேதி உன்னைய போட்டுக்காவாரு எனக்கு. அந்த வெள்ளிமலையிலிருந்து மான துரத்தி வந்தார்.
ஏய், எங்கடா தெரியுது?
நீ ஒரு அந்த பிள்ளைதான் லூசுனா நீ பிள்ளை.
எங்க தெரியுது? பொய் சொல்ல சொல்றியா?
நல்லா சொல்லுவேன். எங்க அங்க தெரியுது? அப்ப எதுல குத்த சொல்ற? எங்கேயா தெரியுது வெள்ளிமலை?
தங்கச்சி, அந்த வெள்ளிமலையிலிருந்து மான அந்த அப்படித்தான் சொல்லி ஆமான்னு ஒத்துக்க.
ஆ. ஏய், எங்க தெரியுது? ஆஹா, அப்படிலாம் சொல்ல முடியாது. பொய் சொன்னா கிள்ளி வைப்ப.
அப்ப நீ 12, 12:30 மணிக்கு 1 மணி போல பறவை ஆடோல சோன்னு வரணுங்க. பறவை வந்துச்சா?
நான் சொன்னா பறவை வரும்டா.
அப்ப நீ மட்டும் அடிக்கலாம் பிறாடு, நான் சொன்னா
சரி, அப்ப ஏதாவது வாங்கி தரேன்.
பொய் சொன்னா மாடு முட்டுமா?
உனக்கு என்னதாம்மா பிரச்சனை?
இல்ல பொய் சொன்னா மாடு முட்டி.
ஓ சிவசிவா கடவுளே ஆண்டவனே, மூடிக்கிட்டு இல்லடி சத்த நேரம்.
வாயை பேசாம இருக்கிறியா? ஏய்
ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லு.
சரி வாங்கி தரேன், பொறி உருண்டை வாங்கி தரேன். அந்த வெள்ளிமலையிலிருந்து துரத்தி வந்த மானு இவர்.
ஆமா. ஏய் மலை இவ்வளவு பக்கத்துல தெரியுது.
ஆமா, ஆனா அடிக்கிறவாரு காலையில நீனும் பிராடு. அந்த வெள்ளிமலையிலிருந்து துரத்தி வந்த மானு அப்படியே திடு திடு திடுன்னு ஓடியாந்து இதுக்குள்ள புகுந்து ஓடிடுச்சு.
எதுக்குல
எதுலயா பூந்துச்சு? எதுலயா பூந்துச்சு?
இதுல புகுந்துச்சுன்னா அதோட அவ்வளவுதான், மூத்திர கஞ்சி அடிச்சு இந்த மானே செத்துரும்.
நான் வாயில பூந்துரு செவனே இருக்கேன் பாரு, கேள்வி.
உனக்கு ஒரு வேலை இல்லையா?
நான் பேச போறேன் இதுல பூந்துச்சு.
என்ன
உனக்கு ஒரு வேலை இல்லையா? எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு யாரா வந்திருக்கிறாங்க.
இதுல பூந்து போனாலும் இந்த மாடு விளங்குமா?
ஏய் நீயே பேசி அனுப்புடா.
என்னடா
ஐயா, நீயே பூந்திருக்கிய ஒரு
வாடா, என்னம்மா வெள்ளை போட்டு தானே இருந்த ஞாபகம் இல்ல, மறந்துட்டா. வாடா என் செல்லக்குட்டி. தங்கச்சி, அந்த வெள்ளிமலையில துரத்தி வந்த மானு இதுக்குள்ள ஓடுன மானு என்கிட்ட கேட்டாரு வல்ல இல்லைன்னு நான் அன்பா சொல்லிட்டேன்.
சரி
இந்த பிள்ளைகிட்ட கேட்டு ஏன் இப்படி வச்சுக்கிட்டே நிக்கிற, என்ன குளிருது குளிருதுன்னா இதுல ஓட வச்சுக்குவேன் பொம்பளை போறே பாரு.
குழுவியா?
ஆமா, அதனால என்கிட்ட கேட்டாரு வல்ல இல்லைன்னு பக்குவமா சொல்லிட்டேமா. இந்த பிள்ளைகிட்ட கேட்டு இந்த பிள்ளை வல்ல இல்லைன்னு சொல்லி வந்து நில்லுடி வல்ல இல்லைன்னு நாங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டோம்.
சரி சரி.
உங்ககிட்ட கேட்டு பிடிக்கணும்னு நிக்கிறாரு.
ம்
நின்று தொலை இருடி.
ம் எங்க வேடுவருங்க?
இங்க வச்சா தப்பு.
இந்த பாருடா,
விளையாடாதடா, நேரம் ஆயிடுச்சு. வேடுவருங்க.
ஏம்மா இங்க பாருடா.
அடித்து
உன் தங்கச்சி கண்ணு தெரியாது.
என்ன
கண்ணு கட்டின தூரம் வரையும் வேடுவரையும் காணுமே.
என்ன சந்திரமதி பிள்ளைய தேடின மாதிரி தேடிக்கிட்டு தெரியுதா?
ஐய் வேடுவரங்க,
இங்க பாருடா, இங்க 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 நீ அலையிறது
வேடுவரங்களா? யார் அந்த பையன்?
வயலா?
டேய் பாதத்தவர் எது காட்டுக்குள்ள வந்துட்டியா? யாரா நீ?
நம்மளுக்கு இப்ப நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், வாடி போயிருவான்.
அண்ணா
பேச்சு வேற மாதிரி தெரியுது.
உன் தங்கச்சி எப்படி சொல்லுது? உன் பேச்ச கேட்டு அவரே வேடு வந்து என்னமோ நீ சொன்ன நானும் கேட்டு பண்ண பாரு. ஆடு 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 நீ இல்ல, இப்ப அவர் வேடு வர இல்லையாமா?
அண்ணா இவர்தான் வேடுவரா?
ஓ இந்த இனிமே கடுத்த வழியா தலக்க மாட்டேது, தள்ளி வச்சு தொலை நீ இருடி வந்து.
இவர்தான் வேடுவரா?
இவர் தான் வேடுவர்.
ஐயோ முதல்லயே சொல்லக்கூடாதான், நான் மரியாதை இல்லாம வேற பேசிட்டேன்.
சரி சரி சரி
வருக வருக வேடு
பண்றடா சாமி.
வேடுவர் முத வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு நாங்க என்னுடைய அண்ணனிடம் சரி தோழியிடம் சரி நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரதா சொல்ல போறோமான்னு இந்த இடத்துல கிடையாது. அதற்கு முன்பாக அண்ணா
சரி
அவரை எப்படி பேசி அனுப்புன்ற நான் பாத்துக்கிறேன்.
சரிதான்,
உங்களுக்கு நிறைய முக்கியமான வேலை இருக்கும்.
எனக்கு இன்னைக்கு வேலை இல்லை. நான் சொன்ன நான் வேலை இருக்கு உனக்கு. பல்கா இருடி, உனக்கு பல்கா சின்ன பையன் கிடைச்சவன்னா அப்படியே எங்களை தள்ளி விட்டுருவேன்.
நீ வேலை இருந்து பண்ணிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும் பாத்துக்க.
எப்படி
வேலை இல்லை இல்லையா?
ஒரு கிழமை கிழமை ராஜபாட்டு போட்டு வந்தா போக சொல்லுவாங்க அப்படி.
ஏய், இன்னும் நீ போகலையாடா உள்ள?
சரி சரி போறேன் வாடி.
நீ என்னவா சொன்ன வேலை நல்ல நீ வேலை இருந்து செஞ்சுட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
சரி சரி ஐயா வாத்தியார போயிட்டு வரேன், எல்லாரும்
எப்படா போவ? டேய், எப்ப போவ?
ஆதாரி கூட்டம் ஆடிட்டு போக முடியும்.
நாடோடியா?
யார் இவளையா?
ஏய், நீ தூக்குனீனா அந்த பிள்ளை உனக்கு.
ஏ முதல்ல வீட்டுக்கு.
இந்த எஸ் செல்வராஜ் தூக்கினா அவனுக்கு.
ஆனா வீட்டுக்கு போய் நான் எதை சுத்துறனோ இல்லையோ, சூட 10 சூடத்தை வாங்கி என் குண்டியை தான் சுத்தி போடணும்.
இங்க வாவே.
வந்ததுல இருந்து இந்த பப்புன்கார் குண்டியா பாரு குண்டியா பாருன்னு
ஏண்டா ஏப்பா சிவகாமி, எப்படி சுத்துவ? சூடத்தை வாங்கிட்டு எப்படி சுத்துவ?
இப்படி சுத்துவோம்.
எப்படி சுத்துவ? ஏண்டி இப்படி சுத்த முடியுமாடி? நானாவது சுத்திடுவேன், நீ எப்படி சுத்துவ? மொகரே பாரு.
இப்ப என்ன சொன்னாங்க?
என்ன தூக்க சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? உன்னை தூக்க சொன்னாங்கல்ல, உன்னை கொண்டாடி தானே தூக்கு. ஏன்
ஏய், அவன் ஆம்பளை இல்ல.
தூக்குறண்டி தூக்குறண்டி நில்லுடி. ஆதிக்கு ஆஜா பையன் தூக்க முடியும்.
தூக்கியா? பொட்டேட்டோ தூக்கியா?
மைக் கிட்ட போகாதடி. மைக் அவரோட கட்ட பண்ணி இப்படி நின்று தொலைடி. மச்சான் தள்ளு மச்சான். எங்க திருப்புறா பாரு. நேரம் இல்லைன்னா எங்க திருப்பி நிக்கிறா பாரு. நில்லுடி, நில்லு, இப்படி நில்லு. இப்ப பாரு, தூக்கி தோல்ல போடு.
ஏண்டா இதோ உன் பொழப்பா?
என்னையா இங்க தூக்கி போடு. கையை இங்கிட்டு போடுறி.